தலை உறவுகளுக்கு புத்தாண்டு தமிழர் கைத்தறி அன்பான நல் வாழ்த்துக்கள் மக்கள் சட்ட உரிமைகள் சமூக சேவை இயக்கம் மகளிர் சட்ட உரிமைகள் பாதுகாப்பு இயக்கம் கின்னஸ் உலக சாதனை திட்டம் தேசிய தலைவர் மரியாதை பிரிவ் அவர்களின் ஒருங்கிணைப்பில் தேசிய விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலங்களில் தலைமை தங்கியிருப்பேன் பே கண்ணன் அமைப்பின் தேசிய பொருளாளர் அவர்களை கே மதன் ராஜ் மாநில வழக்கறிஞர் பணி செயலாளர் அவர்களை இந்நிகழ்வில் முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும் தேசிய தலைவர் சுரேஷ் அவர்களே திரு லிமிங் ஸ்டன்தாசன் அவர்களே திரு எஸ் ராமராஜு அவர்களை மற்றும் இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்புரையாற்றி அமைந்திருக்கும் தோழர் மதுமிதா கோமதி நாரகம் அவர்களை நிகழ்வில் பல அரிய சாதனைகளை புரிந்து விருதுகள் பெற வந்திருக்கும் திரைப்பட்டு சார்ந்த அனைவருக்கும் நான் சார்ந்து பயணிக்கும் காந்தியவாதி சசி ஆதரவு அதிகரிப்பு போராளிகள் சார்பாக எனது நன்றடைந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிங்கிறேன் இங்கு விருந்து பெற வந்தவர்கள் எல்லாரும் ஒவ்வொரு துறைகளிலும் சாதித்தவர்கள் தான் சாதித்துக் கொண்டிருப்பவர்கள் தான் நான் பிறந்தாலும் விருது நிலைகளை கலந்து கொள்வது கிடையாது எந்த விருப்பிலும் நான் ஆரம்பத்திற்கு ஒப்புதல் கொடுக்க மாட்டேன் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு முன்னால் கூட ஒரு பல்கலைக்கழகத்தின் சார்பாக உங்களுக்கு ஒரு டாக்கர் கௌர தாக்கல் பண்ணும் பொழுதும் சென்னை அண்ணாமலை மன்றம் அங்க நடக்கிறது நீங்க கலந்து கொள்ளணும் உங்களுக்கு உங்களுடைய பணிகள் பாராட்டி உங்களுக்கு டாக்டர் பட்ட ஆணை சொன்னாங்க ஐயா அந்த டாக்டர் பட்டத்தை வச்சு நான் யாருக்காவது வருத்தம் செலவுடுவோம் அப்படின்னு கேட்டேன் அப்ப முடியாது அப்ப எனக்கு வேண்டாம் அந்த அவர்களும் எனக்கு விருது கொடுக்குறதுக்காக தான் ஃபர்ஸ்ட் தொடர்பு கொடுப்போம் பேசினாரு ஐயா விரும்புகிறாங்க அளவுக்கு நாங்க ஒன்னும் பெருசா ஒன்றும் செய்யல அப்படின்னு சொன்ன சிறப்பாளப்பரம் கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க உங்க மத்தியில பார்வையாளா இருக்கிறது முன்னேற உட்கார இவ்வளவு பெரிய சான்ற பெருமக்கள் மத்தியில ஒண்ணுமே செய்யாத நான் ஒண்ணு இருக்கும்போது கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கிறது என்ன திறமையானவர்கள் எல்லாம் இருக்கிறீங்க நாம் அப்படி ஒண்ணு செய்யல அப்படிங்கிறது மட்டும் எனக்கு நல்லா தெரிகிறது இருந்தாலும் இங்கிருந்து உங்களை பார்க்கும் பொழுது சாயித்தவர்களை பார்க்கும் பொழுது நான் மாணவர்களாக இங்கிருந்து உங்களை நான் பாட்டு தெரிந்து கொள்கிறேன் கற்றுக்கொள்கிறேன் அதன் மூலம் என்னுடைய பணிகளுக்கு ஒரு செயற்குழு ஒரு ஏதாவது படிச்சுட்டு போன கட்டிட்டு போன உங்களை கொடுக்குறாங்க நினைத்து இந்த நிகழ்வில் நான் வாய்ப்பு கொடுத்திருக்க நன்றி உங்களுக்கு குறிப்பா இந்த விருது வழங்கிற நிகழ்வு என்பது இந்த சூழல தொடர்ச்சியாக நான்காம் ஆண்டு இதை முன்னெடுத்து நடத்துகிறார்கள் என்றால் மிகவும் சிரமத்துக்கு மத்தியில் தான் இந்த திருச்சி மாவட்டில் ஒரு மத்தியில் நிகழ்வு நடத்துகிறோம் சாதாரணத்தையும் கிடையாது தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலிருந்தும் இந்த நிகழ்வுக்கு நீங்க வந்திருக்கிறீர்கள் எதற்காக இந்த மாதிரி நிகழ்வுகள் நடத்தப்படுகின்றன இந்த நாள் நமக்கு என்ன இந்த நிகழ்வுகளால் நமக்கு என்ன அப்படிங்கிறதை சற்று நான் சிந்தித்து பார்க்க வேண்டும் ஒவ்வொரு துறையிலும் நாம் சாதித்துக் கொண்டிருக்கிறோம் ஒரு உலக துறையாக நாம் செயல்பட்டுக் ஆனால் அந்த செயல்பாடு மக்கள் மத்தியிடமோ நாம் என்ன மாதிரி தண்ணீரை செய்து கொண்டிருக்கிறோம் என்றோ எல்லோரும் தெரியாது அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அந்த துறையை சார்ந்த ஒரு திறமையில அந்த செயல்பாடுகளை அழைத்து அவர்களை இங்கு கௌரவித்து அவர்களுக்கு விருது கொடுக்கக்கூடிய இந்த நிகழ்வை நடத்தக்கூடிய மக்கள் சட்ட உறுப்பினர் சங்க சமூக சேவை இயக்கத்துக்கும் அவருடைய உங்களுடைய அன்பான கருணையை எழுப்பி அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றி நான் இங்கே வெளிப்படுத்துவதற்கு நாம் நன்றி நான் பதிவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் உள்ளது சகோதர தோர்களே இந்த சமூகத்தில் அது கட்டாயம் கிடையாது இன்று விருதுகள் கூட ஒரு வணிக மயமாக நடந்து கொண்டிருக்கிறது விருதுகள் விருதுகள் கொடுத்தாலும் கூட ஒரு நாம் கண்கூட பார்க்க முடியும் அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஒவ்வொரு திறமை முக்க இந்த சமூக செயற்பாட்டாளர்களை அழைத்து அவர்களை கௌரவிக்கும் பொழுது அவர்களுடைய தனியை இங்கு அங்கீகரித்து அடையாளப்படுத்தி அவர்களை உற்சாகப்படுத்தி மேலும் சமூகத்துக்கு அவர்களுடைய பணிகள் செலுத்த வேண்டும் அவர்களுடைய பணிகள் இந்த சமூகத்துக்கு இன்னும் மிகப்பெரிய ஒரு அளப்படியான சாதனை மூலம் செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில் இந்த விருதுகளை நாம் வாங்கிக் கொண்டு நமக்கு நாமே ஒரு உற்சாகத்துடன் இந்த உள்ளிட்ட பணிகளை நாம் செயல்பட வரலாம் சமூகத்தில் ஐயா நல்லத்தன் ஐயா அவர்களுக்கு நூற்றாண்டு நிலங்கள் அந்த நூற்றாண்டு நிகழ்வு நாங்கள் சென்னையில் அவருக்கு கொண்டாடினோம் தோழர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கரவாணர் அறிஞர் சென்னை கதவாணர் அறிஞர் அவருக்கு தலைமை கழகியது நடுவரையாள அவர்கள் அவருக்கு வயது தொண்ணுக்கு ரெண்டு வயது ஐயா நெடுவாடு அவர்களுக்கு தொன்னுக்கு ரெண்டு வயது ஐயா மன்னக்கன் வய அவர்களுக்கு நூறு வயது எப்போ இருக்க ஒரு நூற்றாண்டை கண்ட ஒரு மா மனிதன் ஆனால் அந்த மா மனிதருடைய செயல் இந்த நாளையும் தாண்டி உலகளவரை இன்றும் கூட வைத்துக் கொண்டால் ஒரு பெற்ற ஒரு மனிதர் ஒரு நேர்மையான ஒரு மனிதர் என்று உலகமே அறிந்த ஒரு மாமனிதர் தான் ஐயா நல்ல கண்டர் ஆனால் ஒரு பெரும் கூட்டத்தை நாங்கள் அந்த தலைவனர் அணுகினே பார்க்க முடியவில்லை பாதி மாற்றிகள் அங்கு தாலியாக தான் இருந்தது இன்றைக்கு தலைவர்களுக்கு அது பெருமை என்றால் தெரியாது காரணம் அவர்கள் சினிமா நடிகர்கள் பின்னால் கவர்ச்சின் மாநாட்டின் பின்னால் அவர்கள் அயர்ந்து கொண்டிருக்கிறார்கள் தத்துவம் இல்லாத நடிகர்கள் பின்னால் அவர்கள் போனால் அவர்கள் எப்படி ஒரு தலைவர்களாக நம் நாட்டுக்கு உருவாக முடியும் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும் ஆகவே நாம் சமூகத்தையில தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறமே நாம் இந்த சமூகத்தை ஒன்றும் நாம் வெளிப்படுத்த முடியல நமக்கு யாரும் ஆதரவு கொடுக்கவில்லையே என்று நீங்கள் ஒருபோதும் நீங்கள் சோறிவிடக்கூடாது பின்வாங்கிவிடக் கூடாது என்பதற்காக தான் ஐயா நல்ல கண்ணை நீங்கள் நான் கோரித்து காவித்தேன் நாம் செய்வது என்பது விருதுக்காகவோ இல்லை பேருக்காகவோ இல்லை புகழுக்காகவோ என்றால் நாம் பலவீனப்பட்டு வருவோம் நமக்கு கிடைக்கக்கூடிய விருது என்பது தலைக்கு மேலே இருக்கக்கூடாது நாம் காலுக்கு கீழே வைத்து நம்முடைய செயலை தான் நாம் தலைக்கு மேலே வைத்து செய்ய வேண்டும் அப்பொழுதுதான் நம்முடைய செயல் இந்த சமூகத்துக்கும் வரும் தலைவர்களுக்கும் பயனாளிகளுக்கும் அப்பொழுதுதான் நாம் எதையும் எதிர்பார்க்காமல் செய்யும்போதுதான் நமக்கு எதை பற்றியும் கவலையும் இருக்காது சோர்வதும் இருக்காது நீங்கள் கலந்த தளத்தில் எவ்வளவோ இந்த சமூகத்துக்காக நம் நாட்டிற்காக நம் மக்களுக்காக செயல்பட்ட அற்புத்துள்ள தியாகிகளை நீங்கள் திரும்பி பார்த்துங்களால் அவர்களை மக்கள் நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள் நம்ம கத்தோட்டிய தமிழன் சோதர போராட்ட வீரர் தாவூசி சுதம்பரால் அவர்களை உணவா இந்த நாட்டுக்கு ஒரு பெரிய தியாகத்தை செய்திருக்க முடியும் கடைசியில் தன்னுடைய சொத்தையே இந்த நாட்டுக்காக கொடுத்தார் அவர்கள் வழக்கறிஞர் ஒரு சிறந்த வழக்கறிஞர் சென்று செட்டி விட்டார் கடைசியில் என்ன வறுமையில் வாடினார் தன் வாழ்வாதாரத்திற்காக கடைசியில் மன்னனை விட்டு அவர் வாழ்வாதாரத்தை எட்டாவது நிலைநேரம் வந்தது அவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் இன்று கூட வறுமையில் இருக்கிறார்கள் ஏன் ஒரு சிறப்பான பெரும்பாலும் கொண்டாடக்கூடிய இந்த அரசாங்கம் அவர்கள் குடும்பத்தாரை ஏற்படுத்தியும் அவர்களுக்கு வேண்டிய ஒரு வாழ்வாதாரத்தை அவர்கள் பேச்சு கொடுக்கிறார்கள் இதுபோல் எண்ணற்ற நபர்களை நாம் விளாப்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த சமூகத்துக்கான எதிர்பார்க்காமல் அர்ப்பணிப்புடன் செய்த மிகப்பெரிய சான்றோர்களும் ஒவ்வொரு தலைவர்களும் வெளியே தெரியாமல் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே இந்த இடத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரும் ஒவ்வொருத்தருமே ஒரு சான்றோர்கள் தான் திறமை மிக்க ஒரு செயற்பாட்டாளர்கள் தான் தொடர்ந்து நோக்கத்திற்காக எந்த செயலுக்காக நீங்கள் இந்த செயல்பா முன்னெடுத்து வந்தீர்களோ அதிலே கவனம் செலுத்தி எதையும் எனக்கு தேவையில்லை இந்த பொது வாழ்க்கையை எல்லாமே நமக்கு எல்லாவற்றையும் நடக்க வேண்டிய சூழல் தான் வரும் தம்முடைய பொதான திருக்காமை தம்முடைய நேரத்தை திருப்பணிகளுக்கும் நம்முடைய குடும்பத்தை கூட நம்ம சரியான கொடுக்க முடியாது தொடர்ந்து நான் வெளியில் பயன்படும் நான் பண்ணிருக்கு ஒரு பகுதியில் இருக்க தொடர்ச்சியா பயிற்சி வந்து காலையில் இங்க வந்த முறைவராக வந்து அந்த கருணத்துக்கு இன்னும் நான் சூழ்நிலை என்ன வேண்டும் தொடங்கி இப்படியா என்னுடைய பயணம் முடிவு பண்ணி இருக்கிறது ஆகவே நமக்கு ஏதாவது கிடைக்குமா பேர் கிடைக்குமா துணர் கிடைக்குமா பணம் கிடைக்குமா செல்வாக்கு கிடைக்குமா என்று நாம் பயணித்த என்றால் நாம் வரையிடப்பட்டுள்ள நாம் வெற்றியை அடைய முடியாது அதை நாம் திறந்த வீடுக்கு நாம் எந்த காரணத்திற்காக எந்த நோக்கத்திற்காக நாம் செயல்பட்ட இந்த செயற்காட்டுக்கு வந்திருக்கிறோம் என்கிற உணர்ந்து நீங்கள் பயணித்தால் நமக்கு வேண்டும் என்றால் விளக்குகளை இருக்கலாம் நம்மை நிறுத்துக்கொண்ட நோக்கம் அது வலுத்தவும் அது நிச்சயம் அது வரும் தலைமுறைகளுக்கு ஒரு பயனுள்ளதாகவும் ஒரு சிறப்படைவாக இருக்கும் என்பதை அதுதான் நமக்கு தெரிவிக்கூடிய வெகுமானம் அதுதான் நமக்கு தெரிவிக்கூடிய விருது என்பதை நீங்கள் சற்று ஆதரவாக உணர்ந்து கொள்ள வேண்டும் இன்னும் சில உதவிகளை நாங்கள் பதிவு செய்து என்னுடைய விளைவை நான் தேவை செய்தேன் தோழர்கள் பிரிக்கிறாங்க இடம் சேர்க்கிறது தாமதமாக தான் பிரிஞ்சிருக்குது அடுத்து உங்களுக்கு மதிய உணவு வேற நேரம் வந்து விட்டது அது சுருக்கமாக முடித்து உடன் போயிருக்க மாட்டேன் பாதிப்படாதீங்க அதாவது பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு முதல் முக்கியத்தில் ஒரு ஒழுக்கம் ஐயா நல்ல கல்வி அவர்கள் ஏன் அவரை சொல்லிக்கணும் என்று அவர் தான் பொது நாம் சொல்லக்கூடிய ஒரு நோக்கியாமின் தலைவர் ஐயா பல நிலைமைகள் அவர்கள் தொண்ணூத்தி ரெண்டு அவர்களுக்கு நுழைவது அந்த நிகழ்வில் மனித அரசனையா உங்களை பகுதியில் கேட்டமாக சேர்ந்தவராக தன் பேசப்படும் தலைவர் அவரும் அந்த நிகழ்வுக்கு கலந்து கொண்டிருக்கும் மதிய உணர்வு இடைவெளி விட்ட பிறகு அந்த அவங்களுக்கு அந்த தலைவரை அறிந்ததும் கூட ஒரு பெரிய நல்ல சொல்ல ஒரு அனைவரை இருக்கும் அவர்களுக்கு நம்ம வந்து எந்த நம்ம அவங்களுக்கு வேண்டுகிற உணர்வுகளை நம்ம வந்து பரிமாறம் கொடுக்கணும் அந்த தலையாளர் அரங்கத்துக்கு முகப்பு பகுதி நடந்தே வருகிறார்கள் நூறு வயசு உள்ள பல நிர்மன்களும் அவர்களும் நடந்து வந்து அன்றைக்கு வழங்கிய சாம்பார் சாதத்தை கீழே நின்று வரிசையில் நின்று எல்லாரும் ஒரு சிறன் வாங்கி சாப்பிட்டார்கள் அதுதான் அவருடைய பண்பும் அவருடைய அந்த அடத்தோட சுவாசத்தை நம்மளுக்கு இருக்குது ஆனால் ஒன்று நான் பார்த்தது இல்லமா ஒரு ஒரு ரெண்டு நிலையில் இருந்தால் நாம பெரிய தலைவர்கள் வாட்ஸ்அப் சொல்லியா பார்க்க வேண்டும் அது ஒரு பந்துகள் வேண்டும் எல்லாவற்றையும் ஒரு பொது இருப்பவர்களுக்கு ஒரு ஒழுக்கம் மிக முக்கியம் ஒழுக்கம் இல்லாத எந்த செயலும் சரி எந்த பணியும் சரி அது நிறைக்காது அது நாம் தயாரிக்கும் நமது குடும்பத்துக்கும் அவப்பெயரை தான் உருவாக்கும் என்பதை நான் கோரிக்கை காணிக்கிறேன் ஒரு மிகப்பெரிய பிரபலமான ஒரு முறைகளில் உள்ள ஒரு ஐயா அவர்கள் மக்கள் மத்தியில் நல்ல செல்வக்கான உள்ளவர்கள் மக்கள் அவருடைய அந்த அற்ப அர்ப்பணிப்பு என்ற செயல்பணிகளை ரொம்ப வெதுவாக பாராட்டி அவருக்கு ஏதாவது கொடுத்தால் இந்த மக்களுக்கு சரியான விதத்தில் போய் நற்பணிகள் செய்வார்கள் கல்விக்கு உதவி செய்வார்கள் மருத்துவத்துக்கு உதவி செய்வார்கள் மேலவர்களுக்கு உதவி செய்வார்கள் என்ற விதத்தில் இந்த மக்கள் முக்கிய நம்பிக்கை பெற்று வருகிறார் அப்படிதான் பெரிய தோற்றமாக நாம் பார்க்க முடிகிறது ஆனால் உள்ளுக்குள்ளே எடுத்துக் கொண்டு என்றால் அவர் ஒடுக்கப்பட்ட ஒரு சில வலைங்களுக்கு அவர் சமூகத்தில் பல லட்சங்களை ஒரு இழந்த ஒரு சூழல் நடந்தது அந்த வெளிப்படையாக அந்த பேரை நான் இங்கு பதிவு செய்ய விரும்பவில்லை பொதுமக்களுடைய பணம் பொதுமக்களுடைய சேவைக்காக கொடுத்தால் எதை கொடுத்தால் என்று கொடுப்பார்கள் அப்ப அந்த பணத்தை பொறுப்பாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தது பொறுப்பு நம்முடைய பொறுப்பு அப்படி இருக்கும் சூழலில் அந்த நபருக்கு உள்ளே இருக்கக்கூடிய சில பெண்களுடைய பயணமான பயனாள சமரத்தினுடைய பலநடத்தால் பல லட்சங்கள் விளக்கப்பட்டுள்ளது ஒருவேளை அது வெளிய தெரியுமானால் அவருடைய பேர் அவருடைய புதல் என்னவாக அந்த மனிதரை நாம் ஒரு பெரிய மகனாகவும் ஒரு பெரிய புலியராகவும் பார்ப்போம் ஆனால் அவருடைய தவறு தெரிந்து இவராக இப்படி என்று விட்டால் இந்த சமூக செயற்பாட்டு வளர்க்க தான் இப்படிதான் என்று ஒட்டுமொத்த அனைவருக்குமே தான் அந்த மாதிரியான அவசியர்களும் இன்று இப்படியாக சுட்டப்படுவார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஆகவே நம்முடைய செயல்பாட்டை மிக முக்கியமாக உருக்கத்துடனும் கட்டுப்பாடுகளும் நம்முடைய செயல்பணிகளை நாம் செய்யும் பொழுது அது நிச்சயமாக நம்முடைய செயல்பணிகளுக்கும் ஒரு பலம் இருக்கும் வழி இருக்கும் என்பதை நீங்கள் சற்று ஆழமாக உணர்ந்து உங்களுடைய தொடர் பணிகளை எந்த விதத்திலும் பின்வாங்கிவிடாமல் என்ன யாருமே நமக்கு ஆதரவு பெறவில்லை எந்த விதத்திலும் நமக்கு பக்கப்படும் இல்லை என்று நீங்கள் பின்வாங்கிவிட வேண்டாம் உண்மையான நேர்மையான பணிகள் நிச்சயம் ஒரு நாள் அது பேசப்பட முடியும் அது மக்கள் மத்தியில் வரும் தலைமுறைகளுக்கும் அது சென்றடையும் என்கிற ஒரு மனநிலைகள் உறுதியாக நீங்கள் பயணிக்க வேண்டும் வரும் காலங்கள் உங்களுடைய பணிகளும் உங்களுடைய செயல்பாடுகளும் நம் தலைமுறைகளுக்கும் வருங்கால நம்முடைய மண் சார்ந்த வன் உரிமை சார்ந்த அனைத்து இந்த சூழலுக்கும் பெரு பங்காதமும் பெரு பயனாதவன் இருக்க வேண்டும் உங்களுடைய பணிகளுக்கு நாம் வாழ்த்து கூறுவதை இந்த சமூகத்தில் மதுமீதா தமிழகத்தை காண வேண்டும் மதுக்கடைகள் அனைத்தையும் ஒட்டுமொத்த சேர்க்கும் விதமாக சச்சி திரும்ப மதவருக்கு போராட்ட எங்களுக்கும் எங்களுடைய பெண்களுக்கும் அனைவரும் ஒட்டு ஆதரவும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாழ்க்கைக்கு நன்றி மிக்க மகிழ்ச்சி அனைவருக்கும் நண்பர் நல்வாழ்த்துக்கள்